AMN டிவியினுடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது என்று சொல்லலாம். குறிப்பாக இந்த தொலைக்காட்சி நிறுவனத்துடைய 24ஆம் ஆண்டு தொடக்க நாளிலே உங்களை சந்திப்பதிலே எனக்கு மகிழ்ச்சி என்று சொல்லலாம். இந்த தொலைக்காட்சி நிறுவனம் நல்ல விதமாக இந்த கடந்த 23 ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மக்களுடைய தேவைகளை கண்டறிந்து அதை அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு செல்கின்ற விதமாக அந்த நிகழ்ச்சிகளை அமைத்திருக்கின்றார்கள். அதே போல் அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள், அவர்கள் தருகின்ற செய்திகள் இவற்றையெல்லாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதிலே முக்கிய பங்கு வகிக்கின்றார்கள் என்பதிலே மகிழ்ச்சியை தருகின்றது என்று சொல்லலாம். அது நேரடியாகவும் அது மட்டுமல்லாமல் யூடியூப் சேனல் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பின் மூலமாக இந்திய நாட்டிலே இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களிலே அந்த செய்திகள் பார்ப்பதற்கும் அந்த நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கும் வசதிகளை செய்து தந்திருக்கிறார்கள். அதே போல் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா தர மக்களும், அதுவும் குறிப்பாக உலகத்திலே வாழ்கின்ற தமிழ் இன மக்கள் தங்களுடைய நாட்டிலே தங்களுடைய தமிழகத்திலே என்ன நடக்கின்றது என்பதை அன்றாடம் தெரிந்து கொள்வதற்குண்டான வசதியை ஏற்படுத்தி தந்திருக்கின்றார்கள் என்று கேள்விப்படுகின்ற நேரத்திலே மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் மக்களை ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இன்றைய தினம் பார்க்கின்றோம். உலகத்திலே இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து அந்த தொலைக்காட்சியை பார்க்கின்ற நேரத்திலே நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வாகத்தான் இருக்கும் என்று இந்த நேரத்திலே கூறுகின்றேன். உங்களுடைய அனைவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.